வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து ஒரு சுவையான கார சட்னி எப்படி பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். இது வந்து வைத்தீஸ்வரன் கோவிலில் நான் வந்து சரோஜினியும் அக்கா கிட்டே வந்து கற்று கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதை நல்லெண்ணெய் விட்டுன்றலாம். அந்த உண்டுன்னு ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுண்டு அதில் ஒரு இருபது பச்சை மிளகா, பத்து வத்த மிளகா எடுத்துட்டு அதையும் நம்ம சேர்த்துடுவோம். சேர்த்தா வெடிக்க ஆரம்பிச்சதும் ஸோ டக்கரை போட்டு மூடிடலாம். மூடினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை மிளகா வெள்ளை கலர் ஆகணும் அப்படின்றத வந்து அக்கா சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நாம் வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடணும். அடுத்தது நம்ம இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு இருக்கேன் நான். இதுவும் போட்டு நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வேக வச்சு வதக்கிடணும். நல்லா வந்து சுருளாக வதக்கிடணும். வதக்கினதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சி நல்லா ஆற விட்டுடலாம். இன்றைக்கி நம்ம கல்லூரில் அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளியும் அதுக்கு தகுந்த அளவுக்கு கல்லுப்பும் போட்டு இந்த மிளகாவை மட்டும் இதுலேருந்து பொறுக்கி எடுத்து அதையும் நம்ம வந்து நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சின்றலாம். அரைச்சாதான் நம்மளுக்கு அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து வதக்கி அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம வந்து நல்லா அரைக்க போகிறோம். இதை அரைக்கும் போது ஒரு முக்கியமான கண்டிஷன், இதை வந்து நம்ம கொடக்கல்ல அரைக்கனால ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. தெளித்து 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 தான் அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா விழுது பதத்துக்கு நல்லா வழு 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 வழுன்னு அப்படின்னு நல்லா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமராவுடைய லைட்டிங்னால நமக்கு வெள்ளையாக தெரிகிற மாதிரி இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து அழகாக அரைச்சுண்டாச்சு. இது இப்போ அரைக்கும் போதே அந்த வாசனை அப்படியே கும்முன்னு தூக்கிறது. ஸோ நல்லா நீட்டாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். ஸோ நல்லா வடித்து எடுத்து அந்த வாஷ் பண்ண தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் உண்டு நல் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகும் கருவேப்பிலை மட்டும் தான் போட போகிறோம். உளுத்தம்பருப்பு மிளகாத்தெல்லாம் எதுவும் போட போகிறது இல்லை. கடுகு நல்லா வெடிச்செடுத்து அதோட நம்ம கருவேப்பிலையும் போட்டுண்டாச்சு. அது நல்லா வந்து பொரிஞ்செடுத்து இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்கு இல்லையா, அதோட நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம குழவி அதெல்லாம் அரைச்சி அலம்பி விட்டோம் இல்லையா கல்லூரல், அந்த தண்ணியுமே அதை விட்டு நல்லா அந்த பேசனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டுலாம். நம்ம வாஷ் பண்ணதையும் சேர்த்துண்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு அடுப்பை அணைச்சிட்டிங்கன்னா சூப்பரான கார சட்னி அக்கா சொன்ன மாதிரி, சரோஜினி அக்கா சொன்ன மாதிரி ரெடி ஆகிடுது. சூப்பராக ஆகிடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா சுட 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 தோசை வாத்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொண்டு வா கொண்டு வான்னு கேட்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, ஏன் சுடு சுடுசாதம் போட்டுட்டு இல்லை நம்ம எண்ணெய் விட்டு கூட சாப்பிடலாம். எண்ணெய் விடணுன்றதுல இது நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தோசை வாத்துட்டேன். வாத்துண்டுட்டு இதில் வந்து நான் அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டேன்பா, அவ்வளோ நன்னா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அபிமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ, நானும் பார்ப்பேன். அண்ட் இதோடைய மெஷர்மெண்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் சின்னதாக கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளத்துடன் வாழ்க.